Assalamualaikum, waalaikumsalam. Assalamualaikum, waalaikumsalam.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதர அன்பர்களே, அல்லாஹின் மகத்தான கருணையினால் ரமலான் பிறை 17இல் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமது நோன்பையும் தொழுகையையும் கபூல் செய்தருள்வானாக. எதிர்வரும் நாட்களில் நோன்பு நோற்கும் ஆற்றலையும் தவறாமல் தொழும் பாக்கியத்தையும் நசீபாக்குவானாக. ஆமீன். அருமையானவர்களே, ரமலான் பிறை 17 இன்றைய தினம் பத்ரு போர் நடைபெற்று வெற்றி வாகை சூடிய நாள். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கிபி 624 மார்ச் 14ஆம் தேதி ரமலான் மாதத்தின் 17ஆம் நாளன்று வெள்ளிக்கிழமை காலையில் தொடங்கி சூரியன் தன்னுடைய சுடரை பாய்ச்ச தொடங்குவதற்கு முன்பாகவே முடிந்து போன அந்த யுத்தத்தின் நிகழ்வுகளையும் அதன் நாயகர்களான 313 நபித்தோழர்களையும் அந்த களத்தில் தங்களுடைய உயிர்களை நீத்த தியாகிகளான 14 சுஹதாக்களையும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த உம்மத் உலகின் பல பாகங்களிலும் தங்களுடைய இடங்களில் இருந்தவாறு ரமலான் 17ஆம் நாள் அன்று நினைவு கூறுகின்றது. இன்றும் கூட உம்ராவிற்காக செல்லக்கூடியவர்கள் பத்ர் போர் நடைபெற்ற இடத்திற்கு சென்று அந்த சஹாபாக்களை நினைவு கூறிக்கொண்டு வருகிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போது பல துன்பங்களை துயரங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த நபித்தோழர்களுக்கும் அந்த மக்கத்து காபிர்கள் கொடுத்தார்கள். அந்த நேரங்களிலெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடையூறுகளை துன்பங்களை சகித்து கொண்டார்கள், பொறுத்து கொண்டார்கள், பொறுமையோடு இருந்தார்கள். ஒரு தடவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவினுடைய சுவற்றில் சாய்ந்து அமர்ந்திருக்கிற போது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, நபியே நாயகமே, இந்த மக்கத்து காபிர்கள் எவ்வளவு துயரங்களை துன்பங்களை தொல்லைகளை நமக்கு கொடுக்கிறார்கள், பாருங்கள் நாயகமே என்பதாக சொல்லி தன்னுடைய ஆடையை உயர்த்தி ஹப்பாப் காட்டுகிறார். அந்த ஹப்பாபினுடைய உடலில் சதையே இல்லை, எலும்புகளில் கொஞ்சம் சதை ஒட்டி கொண்டிருக்கிறது.
ஏனென்றால் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே மக்கத்து காபீர்களின் மூலமாக கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். எப்படி? நெருப்பு கங்குகள் கீழே பரத்தி வைக்கப்பட்டு அதிலே படுக்க வைக்கப்பட்டு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கொடும் பாலை மணலிலே படுக்க வைக்கப்பட்டு அவர்கள் அங்கும் இங்கும் அசைந்துவிடக் கூடாது என்பதற்காக பாறையை அவர்களுடைய நெஞ்சின் மீது வைத்து ஈமானை விட்டுவிடு என்பதாக சொல்லி கொடுமைப்படுத்தினார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொருவர்களுக்கும் அங்கே சித்திரவதை நடந்து கொண்டிருக்கிறது. சிலர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதையெல்லாம் எடுத்துச் சொல்லி இவ்வளவு சோதனைகளை வேதனைகளை இந்த மக்கத்து காபிர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு எதிராக நீங்கள் ஏன் துஆ செய்யக்கூடாது, அவர்கள் அழிந்து போகட்டும், துஆ செய்யுங்கள் நபியே என்பதாக சொன்னபோது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு வேதனைகளை சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக கண்ணீர் மல்க சொல்லி நிற்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கேட்டார்கள், நீங்கள் அப்படி என்ன சோதனைகளை அனுபவித்து விட்டீர்கள்? நீங்கள் அப்படி என்ன சோதனைகளை அனுபவித்து விட்டீர்கள்? உங்களுடைய முன்னோர்கள் இந்த ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, இந்த இஸ்லாத்தில் தான் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இதைவிட எவ்வளவு மிகப்பெரிய கொடூரங்களை எல்லாம் தாங்கி இருக்கிறார்கள் தெரியுமா? பூமியிலே குழி தோண்டப்பட்டு அவர்கள் நிற்க வைக்கப்படுவார்கள். மரத்தை அறுக்கிற ரம்பத்தை அவர்களுடைய தலைக்கு மேலாக வைக்கப்படும். ஈமானை விடப்போகிறாயா அல்லது இரண்டு கூறுகளாக உன்னுடைய உடலை பிளக்கட்டுமா என்பதாக கேட்கப்படும். அவர்கள் ஈமானில் உறுதியாக நிற்பார்கள். அப்படியே ரம்பத்தால் அவர்களுடைய உடல் அறுக்கப்படும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரும்பு சீப்புகளால் அந்த தீ கங்குகளிலே அது காய்ச்சப்பட்டு யார் ஈமானை விடாமல் உறுதியோடு நிற்கிறார்களோ அவர்களினுடைய உடலின் மீது அந்த இரும்பு சீப்புகளை கொண்டு அது அப்படியே இழுக்கப்படும். அவர்களுடைய சதைகளும் அவர்களுடைய உடம்பிலிருந்து சதைகள் தனியாக பிந்து வரும். அப்படியே அவர்கள் ஷஹீதாகுவார்கள். அதை விடவா நீங்கள் சிரமங்களை துன்பங்களை அனுபவித்து விட்டீர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு வசனத்தில் இப்படி சொல்கிறான் சூரத்து சஜிதாவிலே, வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா. இந்த உலகத்தில் ஒரு சின்ன வேதனையை, ஒரு சின்ன கஷ்டத்தை உங்களுக்கு நாம் கொடுத்தோம் என்பதாக சொல்கிறான். என்ன? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கொடும் பாலை மணலிலே படுக்க வைக்கப்பட்டது சின்ன வேதனை என்பதாக சொல்கிறான். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடம்பெல்லாம் தீங்கங்குகளே படுத்ததின் காரணத்தினால் சதையே இல்லாமல் எலும்பிலே சில சதைகள் ஒட்டி கொண்டிருந்ததை பார்த்து அல்லாஹ் உங்களுக்கு சில சின்ன ஒரு வேதனைய, சின்ன ஒரு சோதனையை கொடுத்தோம் என்பதாக சொல்கிறான். வலனுதீகன்னஹும் மினல் அதுனா, ஒரு சின்ன கஷ்டத்தை, ஒரு சின்ன வேதனைய உங்களுக்கு நாம் கொடுத்தோம் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், எதற்காக வேண்டி தெரியுமா? தூனல் அதாபில் அக்பர், நாளை மறுமையிலே கிடைக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த வேதனை தண்டனையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ் உங்களுக்கு இந்த சின்ன சோதனைய சின்ன வேதனையை கொடுத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், அந்த நேரத்திலே அந்த சஹாபாக்களுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனுடைய கட்டளையே என்ன எப்படி இருந்தது என்று சொன்னால், ஃபஸ்பிர் வஅரித் அனில் ஜாஹிலீன், பொறுமையோடு இருங்க நபியே, சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் நபியே. வஅரித் அனில் ஜாஹிலீன், அவர்கள் உங்களை சிரமப்படுத்துகிறார்களா? அந்த மக்கத்து காபிர்கள் உங்களை கஷ்டப்படுத்துகிறார்களா? சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறீர்களா? நீங்கள் அந்த மடையர்களை பொருட்படுத்த வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மக்காவில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த வரைக்கும் அவர்களுக்கு சொன்ன கட்டளை இதுதான். அதற்கு பிறகு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு 2 வருடங்களில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது, மக்காவில் உள்ள வியாபாரத்திற்கான மிக முக்கியமான அந்த வழித்தடங்கள் இருக்கிறது, அது மதீனாவை தாண்டி தான் செல்ல வேண்டும் என்கிற ஒரு நிலை இருந்தது. மக்காவிலிருந்து வியாபாரத்திற்கான வழித்தடம் என்பது மதீனாவை தாண்டி தான் செல்ல வேண்டும். ஷாமில் தான் அவர்கள் மக்காவாசிகள் போய் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி செல்கிற போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியிலே இருக்கக்கூடிய வியாபாரிகள், மாற்று மத சகோதரர்களை எல்லாம் போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்து அந்த 2 வருட காலங்களில் அவர்களிடத்திலே பேச்சு கொடுத்து அவர்களிடத்திலே சில உடன்படிக்கைகளை செய்து கொண்டார்கள். லக்கும் தீனுக்கும் வலியதின், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு. நீங்க இஸ்லாத்துக்கு வரணும், முஸ்லிமா மாறணும்னா நான் சொல்லல, நாம் இருவரும் உடன்படிக்கை செய்து கொள்வோம். உங்களுக்கு யாராவது சிரமம் கொடுத்தால், கஷ்டம் கொடுத்தால், உங்களுடைய துயர் துடைப்பதற்காக வேண்டி உங்களுக்கு துணையாக நாங்கள் நிற்போம். எங்களுக்கு யாராவது துயரம் கொடுத்தால், துன்பங்களை கொடுத்தால், பிறரின் மூலமாக எங்களுக்கு ஆபத்து வந்தது என்று சொன்னால் எங்களுக்கு துணையாக நீங்கள் நிற்க வேண்டும் என்கிற இந்த உடன்படிக்கையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வியாபாரிகளிடத்திலே பேசிக் கொண்டார்கள். மதீனாவில் இருந்து சிறு படைகளை அனுப்பும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வழியில் செல்லாமல் பல வழிகளில் அந்த நபித்தோழர்களை மதீனாவிலிருந்து செல்கிற அந்த இஸ்லாமியர்களை செல்ல செல்வார்கள். அப்படி செல்கிற போது மதீனாவினுடைய வழித்தடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது, எந்த வழியாக சென்றால் எங்கே வரலாம், எப்படி போனால் யாரை நாம் பிடிக்கலாம் என்பதையெல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்பதனால் அப்படி ஒரு ஏற்பாட்டை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். இப்ப இந்த சூழ்நிலையில் தான் அபு சுஃபியானினுடைய வியாபார கூட்டம் மக்காவில் இருந்து ஷாமுக்கு புறப்பட்டு செல்கிறது.
அந்த செய்தி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஷாமுக்கு செல்கிறார்கள். அவர்களுக்கு அதிலே அதிகமான லாபம் அந்த வியாபாரத்திலே கிடைக்கிறது அபு சுஃபியானுக்கு. அந்த லாபத்தினுடைய பொருட்களை அவர்கள் எப்படி வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், அதாவது நமக்கு இன்னைக்கு ஜக்காத்து கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு 2.5% அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா, அன்னைக்கு அவர்கள் வைத்திருந்தது பைத்துல் மாலுக்காக வேண்டி இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக, ஆயுதங்கள் வேங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் வைத்திருந்த அந்த தொகை பைத்துல் மாலுக்கு இவ்வளவு உங்களுடைய வியாபாரத்தினுடைய லாபத்திலிருந்து கொடுக்க வேண்டும் என்று வைத்திருந்த தொகை எவ்வளவு தெரியுமா? முக்கால்வாசி தொகை, கால்வாசியை எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கிற முக்கால்வாசியினுடைய அந்த லாபத்தினுடைய அந்த பணத்தை தொகையில் அந்த ஆயுதங்களை வாங்கிவிட வேண்டும், அதை பைத்துல் மாலிலே சேர்த்து விட வேண்டும் என்கிற அளவுக்கு அவர்கள் அன்றைக்கு அந்த மக்கத்து காவிர்கள் சட்டம் இயற்றி வைத்திருந்தார்கள். இப்படி அதிகமான லாபத்தை அபு சுஃபியான் வியாபாரத்தின் மூலமாக அவருடைய வியாபார குழு பெற்றிருக்கிறது. அதன் மூலமாக இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை அழிப்பதற்காக வேண்டி அவர்கள் ஆயுதங்கள் வாங்குவதற்காக பொருளை திரட்டி வந்திருக்கிறார்கள் என்கிற அந்த செய்தியும், அதே போல நாம் இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடே கங்கணம் கட்டி கொண்டு அந்த மக்கத்து காபிர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் கொஞ்சம் பயம் காட்ட வேண்டும் என்கிற அடிப்படையிலும் பல வழிகளில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இஸ்லாமியர்களை நீங்கள் செல்லுங்கள் என்பதாக செல்லச் சென்றால் சொன்னார்கள் என்று சொன்னால், அதற்கு காரணம் மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்கள் சிறு கூட்டமாக இருந்தவர்கள் இன்றைக்கு பெருவாரியாக அதிகமான முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதியாக அந்த மதீனா நகரம் மாறிவிட்டது என்பதை அந்த மக்கத்து காபிர்களும் மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இப்ப எப்படியெல்லாம் திட்டமிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய செயல் திட்டங்களை அனுப்பியிருந்தார், செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் அபு சுஃபியானினுடைய படை, அந்த வியாபார குழு மதீனாவை தாண்டிதான் செல்ல வேண்டும். அப்படி செல்வதற்கு முன்னால் நாம் அந்த வியாபார குழுவை தடுத்து நிறுத்தி வைப்போம். அப்படி நாம் நிறுத்தி வைத்தோம் என்று சொன்னால் மக்கத்து காபிர்களுக்கு நம் மீது ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை போடும். இனியும் அவர்களுடைய அந்த கொடுமைகளும் சோதனை நமக்கு கொடுத்து கொண்டிருந்த அந்த சோதனைகளும் தொடராது என்கிற எண்ணத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபு சுஃபியானினுடைய படை அது எப்பொழுது வருகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி ஒற்றர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அப்போ அந்த ஒற்றர்கள் ஒரு இரண்டு பெண்கள் பேசிக் கொண்டிருப்பதை கவனிக்கிறார்கள். அந்த ரெண்டு பேரு, ஒரு அம்மா வந்து இன்னொரு அம்மாவுக்கு கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த அம்மா வந்து அடுத்த அம்மாட்ட, பக்கத்துல உள்ள அந்த அம்மாட்ட சொன்னிச்சு, அதாவது இந்த இரண்டு தினங்களில் அபு சுஃபியானினுடைய படை இங்கே வந்துவிடும், இந்த வழியாகத்தான் செல்கிறது. அப்படி வந்துச்சு சொன்னா அவங்களுக்கு நான் ஊழியம் பண்ணுவேன், வேலை பார்ப்பேன். அப்படி வேலை பார்க்கிற போது எனக்கு வந்து கொஞ்சம் காசு கிடைச்சிரும், கையில காசு வந்துடும். அப்படி காசு வந்துருச்சுன்னு சொன்னா உன்னுடைய கடனை நான் அடைச்சிருவேன் என்று பேசிய அந்த செய்தியை வைத்துக் கொண்டு அந்த ஒற்றர்கள் இன்னும் இரு தினங்களில் அபு சுஃபியானினுடைய படை, அந்த அவர்களுடைய அந்த வியாபார குழு இந்த வழியாக வரப்போகிறது, இங்கே தங்க போகிறார்கள் என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு அந்த ஒற்றர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியானுடைய படையை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்கான ஆயத்த பணியிலே அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நபி தோழர்கள் எத்தனை பேர் புறப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, எதற்காக வேண்டி அவர்கள் புறப்படுவது? அங்கே மக்காவிலிருந்து 1000 பேர் வரப்போகிறார்கள், அந்த போரிலே நாம் கலந்து கொள்ளப் போகிறோம் என்பதற்காக அல்ல. அபு சுஃபியானினுடைய அந்த வியாபார குழுவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்காவிலிருந்து வந்த நபி தோழர்கள் 82 பேர், அவுஸ் கூட்டத்தை சார்ந்தவர்கள் 61 பேர், ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் 170 பேர், மொத்தம் 313 பேர். ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த 2 பேர் தான் குதிரை வீரர்களாக இருந்தார்கள், வேற யாரும் இல்லை. அதற்கு பிறகு அவர்களிடத்தில் ஒட்டகம் என்று சொன்னால் 70 ஒட்டகம் இருந்திருக்கிறது. அபு சுஃபியானினுடைய அந்த கூட்டம் எச்சரிக்கையோடு அவர்கள் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிற போது, வியாபார பொருட்களோடு வருகிற போது பார்க்கிறார்கள், ஒரு இடத்திலே ஒட்டகம் சாணம் போட்டிருக்கிறது. அந்த அபு சுஃபியான் அந்த சாணத்தை கிளறி பார்க்கிற போது அதிலே எந்த அளவுக்கு அவங்க நுணுக்கமா அறிவா யோசிச்சிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும். அந்த சாணத்தை கிளறி பார்க்கிறார்கள், அதில் ஒரு பேரித்தம்பழத்தினுடைய கொட்டை இருக்கிறது. பேரித்தம்பழத்தினுடைய அந்த கொட்டையை பார்த்தே இது எங்கே இருந்து இந்த ஒட்டகம் வந்திருக்கிறது, இது எங்கே உள்ள நாட்டினுடைய எந்த நாட்டினுடைய பேரிச்சம்பழம் என்பதை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அந்த பேரித்தம்பழத்தினுடைய கொட்டையை வைத்தே இது மதீனாவில் உள்ள ஒட்டகம்தான் இங்கே வந்திருக்கிறது, இது மதீனாவினுடைய பேரிச்சம்பழம் பழத்தினுடைய கொட்டை என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். உடனே நம்மை அப்போ வேவு பார்க்கிறதுக்காக, நம்ம பிடிக்கிறதுக்காக மதீனாவாசிகள் இஸ்லாமியர்கள் திட்டம் போட்டிருக்கிறார்கள் என்பதை யூகித்துக் கொள்கிறார் அபு சுஃபியான். உடனே அவர் என்ன செய்கிறார், லம்லம் இப்னு அம்ர் அல் கிஃபா என்பவருக்கு கொஞ்சம் காசுகளை கூலியா கொடுத்து மக்கா வாசிகள் அவர்களிடத்திலே போய் நீங்கள் இந்த மாதிரி மதீனாவாசிகள் வியாபார குழுவை பிடிக்கிறதுக்காக அவங்க தயாரா இருக்கிறாங்க, நான் மாட்டிக்கிடக் கூடாது, எனவே நான் என்னை பாதுகாப்பதற்காக காப்பதற்காக வேண்டி மதீனாவாசிகளிலிருந்து நாங்கள் தப்பித்து வர வேண்டும் என்பதற்காக வேண்டி சில மக்களை நீங்க அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அபு சுஃபியான் அந்த மனிதரிடத்திலே சொல்லி கடிதம் கொடுத்து அனுப்புகிறார். அவரும் அங்கே போய் மக்காவாசிகளிடத்திலே போய் சொல்கிறார், மதீனாவாசிகள் இஸ்லாமியர்கள் இப்படி அபு சுஃபியானினுடைய அந்த வியாபார கூட்டத்தை பிடிப்பதற்காக வேண்டி தயாராக இருக்கிறார்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி மக்காவாசிகளை கிளம்புங்கள், அபு சுஃபியான் இந்த செய்தியை உங்களிடத்திலே சொல்ல சொன்னார் என்கிற அந்த செய்தி அவர்களிடத்திலே மக்காவாசிகளிடத்திலே சொல்லப்படுகிறது. இப்ப இந்த நேரத்துல மதீனாவாசிகளால் ஆபத்து இருக்கும் போல் தெரிகிறது என்பதை விளங்கி கொண்ட அந்த மக்கத்து காபிர்கள் படையை மிகப்பெரிய பெரும் படையாக ஒரு படையை திரட்டி கொண்டு வருகிறார்கள். அபுஜஹில் இப்னு ஹிஷாம் அவனுடைய தலைமையிலே பெரும் படை ஒன்று மக்காவிலிருந்து புறப்பட்டு விட்டது.
மக்காவினுடைய அந்த படை புறப்படும் போது அதுல இருந்தவர்கள் 1300 வீரர்கள் இருந்தார்கள். இவர்களிடம் 100 குதிரைகளும் இருந்தது, 600 கவச ஆடைகளும் இருந்தது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமான ஒட்டகங்களும் இருந்தன. இந்த படைக்கு செலவு செய்வதற்குரிய பொறுப்பை குறைஷிகளின் 9 முக்கியஸ்தர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு நாளைக்கு 9 ஒட்டகம், மற்றொரு நாள் 10 ஒட்டகம் என்பதாக சொல்லி நாம் அறுத்து சாப்பிட வேண்டும் என்கிற அளவுக்கு அதிகமான ஒட்டக கூட்டங்களையும் அவர்கள் அவர்களுடைய படையோடு அழைத்து வருவதற்கு தயாராகிவிட்டார்கள். இப்பொழுது அபு சுஃபியானுடைய படை என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, இவங்க இந்த மாதிரி மதினாவிலிருந்து இஸ்லாமியர்கள் நம்மளை பிடிக்க வாராங்க அப்படிங்கறத அந்த செய்தியை தெரிஞ்ச உடனே அவர்களுடைய ரூட்டை வழியை அவங்க மாத்துனாங்க. அவர்கள் வேறு வழியாக சொல்ல போனால் அந்த மதினமா நகரத்தில் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது இஸ்லாமியர்களுடைய திட்டம். ஆனால் அந்த மதினாவையும் தாண்டி அபு சுஃபியானுடைய படை சென்று விட்டது. இப்போ இவர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. யாருக்கு? அபு சுஃபியானுக்கும் அவர்களுடைய படைகளுக்கும் அவர்களை பிடிக்க வேண்டும் என்பதாக இஸ்லாமியர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களும் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் தப்பித்து சென்று விட்டார்கள். இப்போ இந்த செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த அபு சுஃபியான் தன்னுடைய ஒருவரிடத்திலே அந்த செய்தியை சொல்லி, இந்த மாதிரி மக்கா மதீனாவிலிருந்து நான் தப்பித்து வந்து விட்டேன், இனி போர் செய்வதற்காக வேண்டி மக்காவிலிருந்து நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்கிற எந்த நிர்பந்தமும் இல்லை, நமக்கான அந்த அச்சம் பயம் என்பது தீர்ந்து விட்டது, அவர்களை விட்டு நான் தாண்டி வந்து விட்டேன், நீங்கள் வர வேண்டாம் என்கிற அந்த செய்தியை அபு சுஃபியான் ஒரு ஆளின் மூலமாக சொல்லி அனுப்புகிறார். அவரும் அந்த கடிதத்தை போய் அங்க கொடுக்கிறாரு, அந்த செய்தியை சொல்றாரு. ஆனால் மிகப்பெரிய அட்டுழியக்காரனாக இருந்த அபுஜஹல் அவன் கர்வத்தோட பேசினா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் திரும்ப மாட்டோம், நாங்கள் பத்ருக்கு செல்வோம், அங்கு 3 நாட்கள் தங்குவோம், ஒட்டகங்களை அரைத்து நாங்கள் ஒட்டகங்களை அறுத்து நாங்கள் சமைத்து சாப்பிடுவோம், மது அருந்துவோம், அடிமை பெண்கள் இசைபாடுவார்கள், எங்களை பற்றியும் எங்களது பயணத்தை பற்றியும் எங்களுடைய கூட்டத்தை பற்றியும் அரபியர்கள் கேள்விப்படுவார்கள், அதனால் எங்களை எப்பொழுதும் பயந்தே வாழ்வார்கள் என்பதாக சொல்லி நிச்சயமாக அந்த பத்ரை நாம் சந்தித்தே தீருவோம் என்று சொல்லி அந்த போருக்கு செல்வதற்கு அபுஜஹல் துணிந்து நின்றான். அவனுக்கு பின்னால் அந்த மக்கள் எல்லாம் நின்றார்கள். இந்த கூட்டத்துல அக்னஸ் இப்னு ஷரீக் என்பவர் அவர் சொன்னாரு, அபு சுஃபியான் வந்து நமக்கு நாங்க தப்பிச்சிட்டோம், நாங்க வந்துட்டோம், எந்த விதமான அச்சமும் பயமும் இல்லை, நீங்க திரும்பி வர வேண்டாம், நீங்கள் போருக்கு வர வேண்டாம் என்பதாக சொல்லி அனுப்பியதற்கு பிறகு நாம் அங்கே செல்வது என்பது அது முறையல்ல. எனவே நாம் திரும்பி நாம் மக்காவுக்கே நம்ம போயிடலாம், இந்த மாதிரி பத்ருடைய யுத்த களத்தை நாம சந்திக்க வேண்டாம், அது நமக்கு சரியா அமையாது என்றெல்லாம் அவர் ஆலோசனைகள் சொன்னார். ஆனா அவர் சொன்ன ஆலோசனையை அபுஜஹலோ அவனுடைய கூட்டத்தார்களோ யாரும் கேட்கல.
அப்படி அவருடைய அந்த அக்னஸ் இப்னு ஷரீக் இருக்கிறாரே, அவருடைய பேச்சை கேட்பதற்கென்று சில பேர் இருந்தாங்க. ஒரு 300 பேர் மட்டும்தான் கேட்டாங்க, நீங்க சொல்றது சரிதான், நாங்க உங்க கூடயே திரும்பி வந்துடுறோம் அப்படின்னு சென்றவர்கள் அந்த 1300 பேர் புறப்பட்டு வந்தாங்க. அதுல அபுஜஹிலோடு இருந்தவர்கள் 1000 பேர். அதுல அந்த அக்னஸினுடைய அந்த பேச்சை கேட்டுட்டு நம்ம திரும்பி போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த 300 பேரு திரும்பி மக்காவுக்கு போயிட்டாங்க. இப்பொழுது மதீனாவிலிருந்து வந்து கொண்டிருந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி கிடைக்கிறது, வியாபார கூட்டம் போயிருச்சு, நாம தப்பிக்க விட்டுட்டோம், நாம தப்ப விட்டுட்டோம். அடுத்து மக்காவிலிருந்து போர் செய்வதற்காக வேண்டி 1000 நபர்களோடு அபுஜஹில் பத்ரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்கிற அந்த செய்தியும் கிடைக்கிறது. இப்பொழுது நாம என்ன செய்யலாம்? பத்ருடைய யுத்த களத்தில் கலந்து கொள்வதா அல்லது மதீனாவிலே இருந்து கொள்வதா? இப்படி ஒரு போரை, தற்காப்பு போரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனால் அல்லாஹ் தஆலா வாக்களித்திருக்கிறான். வஇது யஇதுக்குமுல்லாஹு இஹ்தா தாயிஃபத்தைன், அபு சுஃபியான் தலைமையில் வரக்கூடிய அந்த வியாபார கூட்டம் அல்லது அபுஜஹலின் தலைமையில் வருகிற படையினர் ஆகிய இரு கூட்டங்களில் ஏதேனும் ஒரு கூட்டத்தை வெற்றி கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். நாம் இப்பொழுது என்ன செய்யலாம் என்கிற ஆலோசனையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே கேட்கிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நிற்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு முன்னால் பேசினார்கள், நாம் பத்ரை சந்தித்தே தீர வேண்டும், நாம் அஞ்சக்கூடாது, நாம் ஈமானிய உறுதியோடு இருக்கிறோம், பத்ரினுடைய களத்தில் நாம் சந்திப்போம் அந்த காபிர்களை என்று சொல்லி நிற்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக பேசினார்கள். அவர்கள் பேசி முடித்ததற்கு பிறகும் கூட, நாம் செல்வோம் என்பதாக சொன்னதற்கு பிறகும் கூட, முஹாஜிரின்கள் எல்லாம் நாம் பத்ரை சந்திப்போம், பத்ருக்கு போவோம் என்று சொன்னதற்கு பிறகும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப பத்ருக்கு போய்தான் ஆகணுமா, பத்ரு சந்திக்கணுமா என்று திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்ததை பார்த்த அவுஸ் கோத்திரத்தை சார்ந்த, அதாவது இதுவரைக்கும் போகலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தது யார் அப்படின்னு சொன்னா மக்காவில் இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த முஹாஜிரீன்கள். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்ப்பது அன்சாரிகளுடைய கருத்து என்ன, அன்சாரிகள் என்ன சொல்கிறார்கள் என்பதை எதிர்பார்க்கிறார்கள். காரணம், அந்த முஹாஜிரீன்களுக்கு அந்த அன்சாரிகள் தான் அடைக்கலம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த அன்சாரிகள் செய்த அந்த தியாகம் என்பது ஏராளமான தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது அவர்களுடைய வார்த்தை எப்படி இருக்கிறது, அவருடைய என்ன ஓட்டம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப கேட்டபோது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, அவுஸ் கோத்திரத்தினுடைய தலைவராக இருந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பதிலை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அன்சாரிகளுடைய பதிலை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா நபியே? ஆம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், இப்பொழுதே நீங்கள் கட்டளையிடுங்கள், ஒரு மிகப்பெரிய மலை உச்சியிலிருந்து கீழே நாங்கள் குதிக்க வேண்டுமா? குதித்து விடுகிறோம். கடலிலே ஆர்ப்பரிக்கும் கடலிலே நாங்கள் குதிக்க வேண்டுமா? குதித்து விடுகின்றோம். நெருப்பை மூட்டுங்கள், அதில் குதியுங்கள் என்பதாக சொல்லுங்கள், நாங்கள் செயலாற்றுகிறோம் நபியே, நாங்கள் பத்ருக்கு தயாராக இருக்கிறோம் என்பதாக சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல போய்தான் ஆகணுமா, பத்ரை சந்தித்துதான் ஆகணுமா என்று கேட்கிற போது ஹஸ்ரஜ் கோத்திரத்தினுடைய தலைவராக இருந்த மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து பேசினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய கூட்டத்தார்களுடைய பதிலை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? ஆம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் சொன்னதை போல நாங்கள் சொல்லிவிடுவோம் என நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா நபியே? ஃபத்ஹப் அன்த ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். நீங்கள் போருக்கு வாருங்கள் என்பதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்த போது நீங்களும் உங்களுடைய இறைவனும் சென்று சண்டையிட்டு வாருங்கள், நாங்கள் இங்கே அமர்ந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக அந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் சொன்னார்களே, அதே போல நாங்கள் விடுவோம் என்பதாக எண்ணிக்கொண்டீர்களா நபியே? நாங்கள் உடனேயே செயலாற்றுகிறோம், பத்ரிற்கு நாங்கள் தயாராக நிற்கிறோம் என்பதாக அந்த அன்சாரிகளும் சொன்னபோதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழர்கள் 313 பேரை அழைத்துக் கொண்டு பத்ரை நோக்கி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டார்கள். நபி தோழர்களினுடைய அந்த ஈமான், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த துஆ, மலக்குகளை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்த அந்த உதவியின் மூலமாக பத்ரினுடைய அந்த யுத்த களத்தில் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. இன்றைக்கு ஏர்வாடியிலே நாமெல்லாம் இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக இருந்து கொண்டிருக்கிறோம், இஸ்லாத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணகர்த்தாவாக அமைந்தவர்கள், அதற்கு காரணகர்த்தாவாக அமைந்தது அந்த பத்ரினுடைய யுத்த களமும் அந்த சஹாபாக்களும் தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவர்களை என்றென்றைக்கும் நாம் நினைவு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பத்ரு நமக்கு தருகிற பாடமும் படிப்பினையும் ஏராளம். பத்ரு என்பது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஒரு இடத்திற்கு பேர். அந்த எந்த இடத்துல போர் நடந்துச்சோ அந்த இடத்துக்கு பேரு. அந்த இடத்துல வந்து ஒரு பால் கிணறு இருந்துச்சு, அந்த கிணத்துக்கு பேரு தான் அந்த பத்ரு என்பது. அருமையானவர்களே, நாம் சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் நாம் வைத்துக் கொள்கிற அந்த தொடர்பு இருக்கு இல்லையா, அந்த தொடர்பின் மூலமாக நம்முடைய அந்தஸ்தும் கண்ணியமும் உயரும் என்பதை இந்த பத்ரினுடைய பாடம் நமக்கு தருகிற படிப்பினையாக அமைந்திருக்கிறது. நல்லவர்களோடு, கல்வியாளர்களோடு, பள்ளிவாசலோடு நாம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் போது அதன் மூலமாக நம்முடைய அந்தஸ்தும் கண்ணியமும் உயரும்.
எப்படின்னு பாருங்க, ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி சில இளைஞர்கள் இந்த நாட்டில் நம்ம இருந்தோம்னு சொன்னா ஈமானுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதாக சொல்லி அந்த நாட்டினுடைய மன்னருக்கு பயந்து அஞ்சி நாம் ஒதுக்குப்புறமாக சென்று விடலாம் என்பதாக சொல்லி ஜோர்டான் நாட்டினுடைய ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்த குகைக்குள்ளே சில இளைஞர்கள் போய் பதுங்கினார்கள், ஒதுங்கினார்கள். குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற வரலாறு. அவர்கள் அங்கே போய் அடைக்கலமானார்கள், ஒதுங்கினார்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அவர்களுடைய அந்த இளைஞர்களுடைய ஈமான்தாரியாக இருந்த அந்த இளைஞர்களுடைய தொடர்பு அந்த குகைக்கு கிடைத்தது. எனவே அந்த குகையினுடைய அந்தஸ்து உயர்ந்தது. கேட்பாரற்று கிடந்த அந்த குகை, அதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சூரத்துல் கஹ்ஃபிலே, கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்தின் மூலமாக பதிவு செய்து விட்டான். சபா நாட்டு அரசிக்கு ஏகத்துவத்தை சொல்வதற்காக வேண்டி ஹுதுஹுது பறவையை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அந்த ஏகத்துவ கடிதத்தை அந்த ஹுதுஹுது பறவை தன்னுடைய அலகிலே சுமந்து, தன்னுடைய காலிலே சுமந்து அந்த சபா நாட்டு அரசி பல்கீஸ் அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்குது. அவ்வளவுதான் அது செஞ்சது. அப்படி செய்த அந்த தொடர்பின் மூலமாக அதனுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்த்தினான். அல்லாஹு தாலா அந்த ஹுதுஹுது பறவையை, ஹுதுஹுது பறவைன்னு சொன்னா அந்த மரங்குத்தி பறவைன்னு சொல்றோம் இன்னைக்கு, அந்த மரங்குத்தி பறவை தான் ஹுதுஹுது பறவை என்பதாக சொல்லப்படுகிறதாம். அந்த ஹுதுஹுது பறவையை இன்றைக்கும் குர்ஆனில் அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கிறான். அதனுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? அந்த ஏகத்துவ கடிதத்தோடு அதை கொண்டு போய் சேர்த்தத, அது செய்த அந்த உதவி, அதனுடைய அந்தஸ்து உயர்வுக்கு அது காரணமாக அந்த தொடர்பு அமைந்தது. அபாபில் என்கிற பறவை அல்லாஹு தாலா குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். அந்த பறவை என்ன செய்தது? கஅபத்துல்லாவை அந்த யானைப்படை இடிக்க வந்த அந்த நேரத்தில் அபாபில் பறவை என்ன பண்ணுச்சு? அதனுடைய சின்ன சிறு அலகினால், வாயினால் ஒரு சின்ன சின்ன கூழாங்கற்களை எடுத்து அந்த யானைப்படையின் மீது போட்ட யானைப்படைகள் எல்லாம் சாம்பலாகி அழிந்து போனது என்பது குர்ஆன் சொல்லி தருகிற வரலாறு. அந்த கஅபத்துல்லாவோடு அதை பாதுகாப்பதற்கான தொடர்பை அந்த அபாபில் ஏற்படுத்தி கொண்டது. எனவே குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அபாபிலை இடம்பெறச் செய்தான். அதே போலத்தான் இந்த பத்ர் என்கிற அந்த கிணறு கேட்பாரற்று மதினாவிலிருந்து ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்த ஒரு பாழடைந்த ஒரு கிணறு இன்றைக்கு அதனுடைய அந்தஸ்தும் உயர்வும் எங்கோ போய் நிற்கிறது என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த பத்ரினுடைய அந்த இடத்தை, அந்த கிணற்றை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் யாரோடு நல்லவர்களோடு, சாலிஹீன்களோடு, ஈமான்தாரிகளோடு, கல்வியாளர்களோடு நாம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிற போது நம்முடைய அந்தஸ்து உயர்வுக்கு அது காரணமாக அமையும் என்பதைத்தான் இதன் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு படிப்பித்து தருகிறான். அருமையானவர்களை, நல்லவர்களோடும் ஈமான்தாரிகளோடும் கல்வியாளர்களோடும் தொடர்பில் இருப்போம், சமூக அக்கறையோடு பயணிப்போம், நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுவனத்தில் இடம் தருவான், நமது அந்தஸ்தை உயர்த்துவான். பத்ரு சஹாபாக்களிடத்தில் இருந்த அந்த ஈமானிய உறுதியையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. 3000 மலக்குமார்களை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்தான். அதே போல நமக்கும் உதவி அல்லாஹு தாலா செய்து அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.